The gold medal goes to Royal Pudukkottai Sports Club of Praveen Jagan, DV LL and Aaron Banerjee.
போலீஸை பார்த்து தான் திருடன் பயப்படணும். இது என்னடா புதுசாக இருக்குது? ஏன்னா இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, சுவாரஸ்யமான சம்பவம். என்னன்னு கேட்டிங்கன்னா, annamalai அவர்கள் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு போகிறார். எதுக்கு? சிறப்பு விருந்தினராக போகிறாரு. அவர் தான் அனைவருக்கும் மெடலும் கொடுக்க போகிறார். அந்த மெடல் கொடுக்குற நிகழ்ச்சியில் டிப்பர் லாரி டிரைவர் யார்? drbalu. இன்னைக்கு பல கப்பலுக்கு ஓனராக இருக்கிறாரு, ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து. அதெல்லாம் annamalai மேலே ஒரு கேஸை போட்டார். என்னென்ன மான நஷ்ட வழக்கு போட்டு, ஆனால் ஒரு வாய்தாக்கு கூட போய் அட்டன் பண்ணாமல் மானங்கெட்டு போன திரு drbalu அவர்களுடைய பேரன் annamalai கையால் மெடல் வாங்க மறுத்துட்டாராம். ஏன் மறுத்துட்டார்னா, நீ திருடன் பையன், நீ திருடன் பேரன், அவர் ஐபிஎஸ் அதிகாரி, போலீஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரி, நேர்மையான அதிகாரி கிட்ட திருட்டு பையன் யாருன்னா மெடல் வாங்குவானா? அப்போ நீ திருடங்கிறத ஒப்புக்கொண்டதுக்கு நன்றி. இன்னொன்று, உங்கள் ஒப்பனை கூப்பிட்டுருக்கலாம் எங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு. ஏன்னா உங்கள் அப்பன் அப்பன்ற வார்த்தை தப்பு கிடையாது, உங்கள் உதயநிதி சொல்லியிருக்கிறார். அதனால் உங்களை அப்பன் எங்கள் இப்போ தான் சொல்லணும். உங்கள் அப்பங்கிறார் இல்லையா, அவங்க அப்பனை கூப்பிட்டுருக்கலாம். ஏன்பா நீ சீஃப் கெஸ்ட்டாக வான அந்த நிறுவனம் கூப்பிட்டுருக்கலாம். இல்லையா உங்கள் தாத்தாவை கூப்பிட்டுருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே கூடாமல் annamalaiயை கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு நேர்மையான அதிகாரி தான் இந்த மெடலை கொடுக்கணும். வருங்கால சந்ததிகள் நேர்மையான அதிகாரி கிட்ட மெடலை வாங்கினா தான் அவங்களுடைய வாழ்வு நல்லா இருக்கும், அவங்க வாழ்வு சிறப்பாக இருக்கும்னு ஒரு நேர்மையான அதிகாரியை கூப்பிட்டு மெடலை கொடுக்க வைக்கிறாங்க. இந்த திருட்டு பையன், இந்த திருட்டு பையனோட பேரன், இந்த திருட்டு பையனோட பையன் என்ன பண்ணுது, அந்த மெடலை வேணான்னு சொல்லுது. இது அப்படியே சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகலாம் நினப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா அப்படி தான் ஆச்சு. அந்த அம்மா கூட திருடனுடைய பொண்டாட்டி. அதனால தான் ஒரே அவர் ஐபிஎஸ் அதிகாரி, ஆர் என் ரவியும் ஐபிஎஸ் அதிகாரி. ஆர் என் ரவி ஐபிஎஸ் அதிகாரின்றதுனால போலீஸ்காரர்கிட்ட போய் நம்ம பதக்கத்தை வாங்கக்கூடாதுன்னு அந்த அம்மா வாங்கலை. இப்படி தொடர்ந்து இவங்க போலீஸை பார்த்தாலே பயப்படுறதுக்கு காரணம், ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்கப்பா, அவர் பதக்கம் தான்ப்பா கொடுத்தாரு, அவர் கையில் விலங்கு கிடையாது. உன்னை விலங்கு மாட்டி கூட்டு போகிறதுக்கு பதக்கத்தை கொடுத்தா வாங்கிக்க, எதுக்கு பயம், எதுக்கு இந்த புத்தலாட்டம்? ஒரே நாள் ரெண்டே அடிவா நீ இன்னைக்கு அசிங்கப்பட்டு தான் நிற்கிற தம்பி. வளர்ற பையன்பா நீ, ஒப்பம் பேச்சையும் உன் தாத்தன் பேச்சையும் கேட்காத, உருப்படாமல் போயிடுவேன். annamalai ஐபிஎஸ் பேச்சை கேளு, அப்போ தான் நீ நல்லா வளருவ தம்பி. பார்த்துக்க, வளர்ற பையன் நல்லா வளரணும். போலீஸை பார்த்து தான் திருடன் பயப்படணும். இது என்னடா புதுசாக இருக்குது? ஏன்னா இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, சுவாரஸ்யமான சம்பவம். என்னன்னு கேட்டிங்கன்னா, annamalai அவர்கள் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு போகிறார். எதுக்கு? சிறப்பு விருந்தினராக போகிறாரு. அவர் தான் அனைவருக்கும் மெடலும் கொடுக்க போகிறார். அந்த மெடல் கொடுக்குற நிகழ்ச்சியில் டிப்பர் லாரி டிரைவர் யார்? drbalu. இன்னைக்கு பல கப்பலுக்கு ஓனராக இருக்கிறாரு, ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து. அதெல்லாம் annamalai மேலே ஒரு கேஸை போட்டார். என்னென்ன மான நஷ்ட வழக்கு போட்டு, ஆனால் ஒரு வாய்தாக்கு கூட போய் அட்டன் பண்ணாமல் மானங்கெட்டு போன திரு drbalu அவர்களுடைய பேரன் annamalai கையால் மெடல் வாங்க மறுத்துட்டாராம். ஏன் மறுத்துட்டார்னா, நீ திருடன் பையன், நீ திருடன் பேரன், அவர் ஐபிஎஸ் அதிகாரி, போலீஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரி, நேர்மையான அதிகாரி கிட்ட திருட்டு பையன் யாருன்னா மெடல் வாங்குவானா? அப்போ நீ திருடங்கிறத ஒப்புக்கொண்டதுக்கு நன்றி. இன்னொன்று, உங்கள் ஒப்பனை கூப்பிட்டுருக்கலாம் எங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு. ஏன்னா உங்கள் அப்பன் அப்பன்ற வார்த்தை தப்பு கிடையாது, உங்கள் உதயநிதி சொல்லியிருக்கிறார். அதனால் உங்களை அப்பன் எங்கள் இப்போ தான் சொல்லணும். உங்கள் அப்பங்கிறார் இல்லையா, அவங்க அப்பனை கூப்பிட்டுருக்கலாம்.
ஏன்பா நீ சீஃப் கெஸ்ட்டாக வான அந்த நிறுவனம் கூப்பிட்டுருக்கலாம், இல்லை உங்கள் தாத்தாவை கூப்பிட்டுருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே கூப்பிடாம annamalai யை கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு நேர்மையான அதிகாரி தான் இந்த மெடலை கொடுக்கணும். வருங்கால சந்ததிகள் நேர்மையான அதிகாரி கிட்ட மெடலை வாங்கினா தான் அவங்களுடைய வாழ்வு நல்லா இருக்கும், அவங்க வாழ்வு சிறப்பாக இருக்கும்னு ஒரு நேர்மையான அதிகாரியை கூப்பிட்டு மெடலை கொடுக்க வைக்கிறாங்க. இந்த திருட்டு பையன், இந்த திருட்டு பையனோட பேரன், இந்த திருட்டு பையனோட பையன் என்ன பண்ணுது, அந்த மெடலை வேணான்னு சொல்லுது. இது அப்படி சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகலன்னு நினப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு அம்மா அப்படி தான் ஆச்சு. அந்த அம்மா கூட திருடனுடைய பொண்டாட்டி. அதனால தான் ஒரே அவர் ஐபிஎஸ் அதிகாரி, ஆர் என் ரவியும் ஐபிஎஸ் அதிகாரி, ஆர் என் ரவி ஐபிஎஸ் அதிகாரின்றதுனால போலீஸ்காரர்கிட்ட போய் நம்ம பதக்கத்தை வாங்கக்கூடாதுன்னு அந்த அம்மா வாங்கலை. இப்படி தொடர்ந்து இவங்க போலீஸை பார்த்தாலே பயப்படுறதுக்கு காரணம், ஒன்றையும் தெரிஞ்சுங்கப்பா, அவர் பதக்கம் தான்ப்பா கொடுத்தாரு, அவர் கையில் விலங்கு கிடையாது. உன்னை விலங்கு மாட்டி கூட்டு போகிறதுக்கு பதக்கத்தை கொடுத்தா வாங்கிக்க, எதுக்கு பயம், எதுக்கு இந்த புத்தலாட்டம்? ஒரே நாள் ரெண்டே அடிவா நீ இன்னைக்கு அசிங்கப்பட்டு தான் நிற்கிற தம்பி. வளர்ற பையன்பா நீ, ஒப்பம் பேச்சையும் உன் தாத்தன் பேச்சையும் கேட்காத, உருப்படாமல் போயிடுவேன். annamalai ஐபிஎஸ் பேச்சை கேளு, அப்போ தான் நீ நல்லா வளருவ தம்பியே. பார்த்துக்க, வளர்ற பையன் நல்லா வளரணும்.